வணக்கம் மக்களே, ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸோ ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது வெளியிட்டுட்டு வராங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா திருப்ப திருப்ப திரு திருப்பத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் ஆரம்பித்தாங்க. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாவட்டங்களுக்கு இந்த ரிசல்ட் ஆனது வெளியாகிடுச்சு. ஸோ திருவண்ணாமலைக்கும் வந்து வெளியிட்டுட்டாங்க, தேனிக்கும் வந்து வெளியிட்டுட்டாங்க, ஸோ ராணிப்பேட்டைக்கும் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவாங்க அப்படின்றது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ ஒரே நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறு மாவட்டத்துக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த ரிசல்ட் ஆனது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ரிசல்ட்டு ரொம்பவே தாமதமாயிட்ட நிலையில் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் எல்லாமே அதிகரித்து தான் வந்து ரிசல்ட்டை வந்து வெளியிடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருடம் வருடம் செய் ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி தான் உங்களுக்கு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறது எல்லாமே ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக இல்லை இரண்டு மாவட்டங்களுக்காக அந்த மாதிரி தான் அந்த ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிசல்ட்டு வந்து சேலம் வந்து சேலம் மாவட்டத்துக்கு பார்க்கலாம், விழுப்புரம் மாவட்டத்துக்கு பார்க்கலாம், அதே மாதிரி கூடலூர் மாவட்டத்துக்கு பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாவட்டங்கள் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணகிரியும் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி வேலூரும் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல், ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா அந்த ப்ராசஸ் எல்லாமே ஆன்லைன் அப்டேட் எல்லாமே கொஞ்சம் அந்த டைமிங் வந்து எடுக்கிறதுனால தான் இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த ஐந்து மாவட்டங்களுக்கும் அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அஃபிஷியல் வெயிட், அதாவது இப்போ நீங்கள் சேலம் மாவட்டம் அந்த சேலம் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் டிஆர்பி. ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிசல்ட் ஆனதாக பார்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிள் தாங்க. அந்த சில ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட பட்டியலில் உங்களோட பேர் நேம் அது இடம் பெற்றிருக்கா அப்படின்றதையும் பார்த்துருங்க. ஸோ இது உங்களுக்கு தெரில அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம ஒரு மாவட்டத்தோட ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்றத நம்ம போட்டு வந்து காமிப்போம். ஸோ அதையும் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசல்ட்டில் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா என் பேர் வரல என் பேர் வரல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் நல்லா தான் இப்போ ப்ளஸ் டூ பத்தாவதுல அதிக மதிப்பெண் தான் எடுத்திருக்கேன், என் பேர் வரல அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அப்போல்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன் உங்களோட உங்களுக்கோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பெண்ணாக இருக்கும், உங்கள் உங்களுக்கு வேலை வந்திருக்கு உங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணாக இருக்கும், உங்களுக்கு வேலை வந்திருக்காது உங்களோட தான் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களோட கே அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸும் செக் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க அப்படின்றதையும் செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சில குழப்பங்கள் எல்லாமே வந்துட்டுருக்கு. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.